Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உன்னை முகத்துக்கு நேராக புகழ்பவன் உனக்கு மோசம் செய்பவனாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இரு. வலியோடு வாழ பழகி கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிய தொடங்குகின்றது. செயல்களை பற்றி சிந்திக்கும் போது அறிவு சொல்வதையும், அன்பு பற்றி சிந்திக்கும் போது மனது சொல்வதையும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அறிவுக்கு அன்பு புரியாது, அன்புக்கு அறிவே கிடையாது. பசிக்கும் நேரம் வயிறார சோறு, கடன் வாங்காத பண வரவுகள், அன்பான உறவு, கிழிசல் இல்லா மாற்று உடைகள், மழை வெயிலில் ஒதுங்கிக் கொள்ள நம் இருப்பிடம், நேர்மையாக ஒரு வழியில் உழைப்பு, நிம்மதியான ஒரு இரவில் உறக்கம், கண்ணீர் வரும் முன்னே துடைக்கும் அன்பு கரங்கள். இதைவிடவா ஒரு வாழ்க்கை வேண்டும்? என்ன வளமா ஆகணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் குழந்தையாகவே இருந்திருக்கலாம் என்ற ஏக்கத்தில் முடிகிறது வாழ்க்கை. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். அதனால் எதிலும் பொறுமை அவசியம். உன் முகவரியை அடுத்தவர் முகமலர்ச்சிக்காக தொலைத்து விடாதே. துரோகியை உற்று பார்த்தால் உன் பழைய நண்பன் கண்ணில் தெரிவான். எதிரியை உற்று பார்த்தால் உன் எதிர்கால வழிகாட்டி கண்ணில் தெரிவான். உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் வெளியில் சொல்லாமல் இருப்பார்கள் என எதிர்பார்க்காதே. இந்த உலகில் எதை எதையோ தேடி அலையும் மனதிற்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. உன்னை நம்பி பழகுபவர்களை விட்டுவிட்டு உன்னில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நீ இடம் கொடுத்ததால் இப்படித்தான் தனிமையில் உருக வேண்டும். நம்மை நாமே வெறுக்கும் நிலைக்கு ஆளாக்கி விடுகிறது சிலர் மேல் நாம் கொண்ட அன்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.